ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு காடுகளிடமிருந்து ஒரு ட்ரோன் வாங்கியிருக்கோம். அதை தான் அன்பாக்ஸ் பண்ண போறோம் இன்னைக்கு. வாங்க அன்பாக்ஸ் பண்ணி உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஓகே பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. மக்களே சொல்ல மறந்துட்டேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே மக்களே, பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த பாக்ஸ் எடுத்து வரோம் வச்சுக்கலாம். ஆக்சுவலா இதுதாங்க இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போற drone. Dual camera, four K ultra H D அப்படி இப்படின்னு நிறையா கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் உள்ள எப்படி இருக்குன்னு தெரியல. சரி வாங்க உள்ள எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் பேசலாம். ம் பாக்ஸ் நல்லா தான் இருக்கு. எந்த ப்ராடக்டா இருந்தாலும் சரி பாக்ஸ் மட்டுமே நல்லா ப்ரீமியமா போட்டுறாங்க. உள்ள இருக்கிற ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. பட் ஆனா பாக்ஸ் மட்டும் பக்கா குவாலிட்டியா போட்டுறாங்க. அதுல மட்டும் எந்த குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு போட்டுறாங்க. ஏன்னா பாக்ஸை பார்த்தோன்னே ஒருத்தவங்க அட்ராக்ட் ஆகணும், அந்த மாதிரி பாக்ஸை டிசைன் பண்றாங்க. ப்ராடக்ட்டை வந்து குவாலிட்டி கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, பாக்ஸோட குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கஸ்டமர்ஸை இல்ல ஆடியன்ஸை வாங்க வைக்கிறது தான் அவங்களோட ஒரே நோக்கமா இருக்கு. சரி, இதோட ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ்ல இருந்த அளவுக்கு ப்ராடக்டோட குவாலிட்டி இருந்துச்சுன்னா பெட்டரா தான் இருக்கும். தப்பா ஓப்பன் பண்ணிட்டேன் மக்களே, தப்பா ஓப்பன் பண்ணிட்டேன். இதுதாங்க நம்ம ட்ரோனு, சரிங்களா? இதுதான் நம்ம ட்ரோனு. ஓகே, ம் பார்த்தீங்களா, இதுதான் நம்ம ட்ரோனு. ஓகே, வேற என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ம் ஜாஸ்டிக் கொடுத்துருக்காங்க ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த என்ன ஃப்ளை பண்ணும்போது இந்த இடம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக உள்ள இந்த மாதிரி நாலு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெக்கைகள் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெக்கைகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்களா, செல் போடணும். ஏன்னா இதில் செல்லு போட்டால் தான் திருப்பி அதில் ஆப்ரேட் பண்ண முடியும். அதுக்காக இதை கலட்டுறதுக்காக ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி ஒரு சின்னதாக ஒன்று குட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, யூசர் மேனுவல் இருக்கு. இதை நீங்க எப்படியெல்லாம் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற யூசர் மேனுவல் இருக்கு. ஆக்சுவலா இது வந்து பிளே ஸ்டோர்ல வந்து ஒரு ஆப் இருக்கு. நீங்க அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இதுல கியூஆர் கோட் கொடுத்துருக்கீங்களா, இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இதை ஃப்ளை பண்ணும்போது இதில் இருக்க கேமரா மூலமாக நீங்கள் அந்த ஆப்பில் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கண்ட்ரோல் அண்ட் எல்லாமே அந்த ஆப்லேயும் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் இண்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த பக்கம் அதை ஆப்ரேட் பண்ணால் எந்த பக்கம் இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி இண்டிகேஷன் இதுலேயும் யூசர் மேனுவலில் இருக்குது. பாக்ஸில் ஆக்சுவலாக அவ்வளோதான் இருக்குது. ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டால் என்னோட எனக்கு வந்து பர்சனலாக கையில் பிடிக்கும்போது வந்து குவாலிட்டி வகை வந்து ரொம்ப டல்லாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து ஆன்லைனில் வந்து பார்க்கும்போது இதோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தது வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா பார்த்தோன்னே அட்ராக்ஷன் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் இதை ஆர்டரே போட்டேன். ஆக்சுவலாக இது அமேசானில் வாங்கினது தான். இன்னொன்று என்னன்னா இதோட கேமரா குவாலிட்டி வந்து ஃபோர் கே ஹெச்டின்னு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் தௌசண்ட் எயிட்டியில் இருந்தால் கூட பெட்டர் தான். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பேட்டரி இன்செர்ட் பண்ணியாச்சு, இதை ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ட்ரோன் ஆன் பண்ணியாச்சு. இதையும் இப்படி ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து செல் போடணும்ல. கிட்டத்தட்ட இதோட ரேஞ்ச் வந்து ஒன் ஃபிஃப்டி மீட்டர் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் இருக்கா இல்லையான்னு தெரியல. அது ஃப்ளை பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆக்சுவலாக என்னோட சஜஷன் என்னன்னா, தயவு செஞ்சு இதை யாரும் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்றதுக்காக தான் இதை மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, செல் ஆல்ரெடி நான் வாங்கி வச்சிருக்கேன் மக்களே. மூணு செல் இந்த மாதிரி டபுள் ஏ செல் வந்து மூணு செல் போடுற மாதிரி இருக்கு. நீங்கள் ஆல்ரெடி இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா இதையும் சேர்த்து வாங்கி வச்சுக்கோங்க கையோட. ஓகே, நம்மளும் அதே மாதிரி ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம். ஏன்னா சப்போஸ் கீழே கீழே விழுந்துடக்கூடாது, அதுக்காக ஒரு சேஃப்டிக்காக. ஓகே, ஆன் ஆயிடுச்சு, தெரியுதா? ஆனா ஆன் ஆயிடுச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி சுத்திச்சு நேற்று ப்ரொப்பலர். பேட்டரியில் சார்ஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல மக்களே. ஆக்சுவலாக இது டேக் ஆஃப் ஆகுறதுல மூடில் தான் இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். என்னால் இங்கே உட்காந்து ஆப்ரேட் பண்ண முடியல, அதனால தான்.
ஓகே, இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் மக்களே. அந்த அளவுக்கு ஃப்ளை பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. இவ்வளோதான் இதோட. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு ஜாஸ்டிக்கு கண்ட்ரோல் கூட அந்த அளவுக்கு பக்காவாக இல்லை. ஜாஸ்டிக் ஆஃப் பண்ணியாச்சு மக்களே. அப்படி இருந்தும் கூட இங்கே பாருங்க, ப்ரொப்பலர் இன்னும் சுற்றிட்டே தான் இருக்கு. ஜாஸ்டிக் கூட நான் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படின்னா இதோட கண்ட்ரோல் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நான் லேண்டிங் கொடுத்தே ரொம்ப நேரம் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இது ஒர்த்தே கிடையாது. ஃப்ளை பண்ணுற அளவுக்குலாம் இதில் எந்த இதுவுமே இல்லை. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி ட்ரோன் எல்லாம் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. குழந்தைங்க கேட்டால் கூட அதுக்கான ஒரு நல்ல பொருளை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஜாஸ்டிக்கே சரியா இது பண்ணல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பேட்டரி அதிலே தான் இருக்கு. ஜாஸ்டிக் ஆஃப் பண்ணி கூட கண்ட்ரோல் இதாகல. இன்னொன்று என்னன்னா, கண்ட்ரோல் சுத்தமாக இல்லை. ஜாஸ்டிக்கும் ட்ரோனுக்கும் சுத்தமாகவே கண்ட்ரோல் இல்லை. தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய் வந்தது நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஆக்சுவலாக அது அந்த ரேட்டு தான் இருக்கு, அமேசான்ல இருக்கு. தயவு செஞ்சு காசு யாரும் வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஒர்த்தே கிடையாது. குவாலிட்டி கூட ரொம்ப மோசம். ஆக்சுவலாக நான் இதை வந்து இன்னொன்று இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி இதோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இதே வீடியோல ஆட் பண்றேன், அதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி தயவு செஞ்சு இதை நீங்க யாரும் பர்ச்சேஸ் பண்ண போகாதீங்க. உங்களோட காசு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட்னு சொல்லுவேன். எந்த வகையிலுமே ஒர்த்தே கிடையாது மக்களே. இன்னொன்னு என்னன்னா, நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணும்போது கீழே கிளியர் கட்டா சொல்லியிருப்பாங்க, இது வந்து not returnable அப்படின்னுட்டு கிளியராகவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை உங்களால நல்லா இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் கூட உங்களால பண்ணவே முடியாது. ஸோ அதனால பர்ச்சேஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு நாலு வாட்டி யோசி யோசிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு. எனக்கு நான் இப்போ என்னன்னா, நான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா எனக்கு இதை வாங்கினதுனால அட்லீஸ்ட் இந்த வீடியோவாவது நான் மேக் பண்ணி உங்களுக்கு உங்களுக்கு என்னால் இது இப்படி இருக்குன்னு சொல்ல முடிஞ்சது. பட் ஆனால் நீங்க வாங்குனீங்கன்னா கண்டிப்பா இது ஒர்த்தே கிடையாது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வேஸ்ட்டு தான்.
சுத்தமாகவே கண்ட்ரோல் இல்லை. ஜாஸ்டிக் எதுக்கு கொடுத்தாங்கன்னு கூட தெரியல. இவ்வளோ காசு கொடுத்து அதை வாங்கி இது பண்றது எனக்கு தெரிஞ்சு வேஸ்டான ஒரு இதுதான். ஒன் ஃபிஃப்டி மீட்டர் ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோலாம் ஆகவே ஆகாது. இது பேட்டரி வந்த சார்ஜ் எவ்வளோ நேரம் நிற்குதுன்னு எனக்கு தெரியல. நான் அதெல்லாம் அடுத்த வீடியோ மறுபடியும் இதே இதை இன்னொரு வீடியோவாக நான் மேக் பண்ணுறேன். ஏன்னா இது எந்த அளவுக்கு ஃப்ளை பண்ணுதுன்ற வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்னொன்று என்னன்னா இதோட பேட்டரி சார்ஜிங் டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃப்ளை பண்ணும், twenty to twenty five minutes fly பண்ணணும்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் அதையுமே எவ்வளோ நேரம் அந்த பேட்டரி சார்ஜ் ஆகுது, அதே மாதிரி ஒரு வாட்டி ஃபுல்லாக சார்ஜ் ஆச்சுன்னா எவ்வளோ நேரம் ஃப்ளை பண்ணுது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு அடுத்த வீடியோவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது வாங்கணுமா வேணாவா அப்படின்ற ஒரு டிசைட் பண்றது நீங்களே பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு யாரும் காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. என்னோட சஜஷன் அதுதான். ஏன்னா நான் பர்சனலா இப்ப இந்த கொஞ்ச நேரத்துல நான் பார்த்தது என்னவோன்னா கண்டிப்பா இது ரொம்பவே ஒர்த்தபிளே கிடையாது. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கண்டிப்பா இது ஒர்த்தே கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்க வேற ஏதாவது ப்ராடக்ட் உங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதா இருந்தா கூட வேற ஏதாவது ப்ராடக்ட் வாங்கி கொடுத்துக்கோங்க. இந்த இதெல்லாம் வாங்காதீங்க, வாங்கவே வாங்காதீங்க, அவ்வளவுதான். எனக்கு சொல்லணும்னு தோணுது நான் சொல்லிட்டேன். ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே என்னோட சொந்த காசுல வாங்கி தான் வீடியோ பண்ணி போட்டுட்டு இருக்கேன். யாரும் நமக்கு பெய்ட் ப்ரொமோஷனுக்கோ இல்ல யாரும் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே கிடையாது. ஆர்கானிக்கா வீடியோ இருக்கணும் அப்படின்றதுனாலதான் உங்களுக்கு உள்ளதா உள்ளபடியா உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பர்சனலா எனக்கு நான் ஒரு பொருளை யூஸ் பண்ணி எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போறேன். இது நான் யாருக்கும் ஃபேவராவோ இல்ல யாருக்கும் சப்போர்ட் பண்ணி சொல்லணும் வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. ஏன்னா நான் இப்பவும் சொல்லுவேன், எல்லாமே என்னோட சொந்த காசு. நான் வந்து ஆடியன்ஸா தான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஆடியன்ஸா இருந்தாக்கா மட்டும் பத்தாது, அந்த ஆடியன்ஸா இருக்கிறனா உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இருக்கிறத வந்து சொல்லணும். ஏன்னா எல்லாருமே வாங்கி ரிவ்யூ பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியாது. சோ என்ன என்ன பார்த்து அட்லீஸ்ட் ஒரு நாலு பேர் வாங்கி நடந்துச்சுன்னா கூட ஒரு நல்ல ப்ராடக்ட் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கூட எனக்கு பரவாயில்ல, ஓகே தான். அதனாலதான் ஏன்னா நானும் நிறைய கேஜெட்ஸ் வந்து யூடியூப்ல ரிவ்யூ பண்ணி போடுறவங்களை பார்த்துதான் நானும் முன்னாடி நிறைய வாங்கிட்டு இருந்தேன். பட் ஆனா இப்ப அதுல நிறைய ப்ராப்ளங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாருமே பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் ஆனா அதை மென்ஷன் பண்ணவே கிடையாது. ஆர்கானிக்கா வீடியோ பண்றோம்னு சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் இவ்வளவு நாள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் இப்ப கேட்கும் போது எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஏன்னா ஆக்சுவலா நானே அதெல்லாம் பார்த்து தான் நிறைய ப்ராடக்ட் எல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனா இப்ப இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் ரொம்ப இருந்தாலும் பெய்ட் ப்ரொமோஷன்னா கண்டிப்பா அதை பெய்ட் ப்ரொமோஷன் மென்ஷன் பண்ணி போட்டு இருந்திருக்கலாம். என்னோட சஜஷன் அதுதான். பட் ஆனா யாரும் அதை பண்ணல. ஏன்னா இந்த பொருளெல்லாம் அதுக்காக தான் நம்ம யாருக்கிட்டையும் வாங்கி இது பண்ணி போடவே கிடையாது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராவது பொருளை வாங்கினாங்கன்னா கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி நானே தான் காசு போட்டு வாங்கி இந்த இதை ப்ராடக்டா போட்டுட்டு இருக்கேன். மற்றபடி நமக்கு பிராண்ட் சைடுல இருந்தோ கம்பெனி சைடுல இருந்தோ யாரும் நமக்கு சப்போர்ட் கிடையாது, சப்போர்ட் தேவையும் கிடையாது. ஏன்னா எனக்கு இதுவே பெட்டரா இருக்கு. என்ன நம்பி பாக்குற மக்களுக்கு அது ஐம்பது பேரா இருந்தாலும் சரி நூறு பேரா இருந்தாலும் சரி, அந்த நூறு பேருக்கு நான் உண்மையா இருந்தேன்னா அதுவே எனக்கு போதுமானது. Thank you மக்களே, பாய். அடுத்த வீடியோல மறுபடியும் பார்க்கலாம். பாய் மக்களே.